ஃபர்னிச்சர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னா 20 வீதத்துலேருந்து 60% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்தோம் நினைக்கிறோம். ஓ, கூல் ஃபோம்னு சொல்லி சொல்றேன்.
ரைட்டு, ஓகே, மாற்றி பார்க்கலாம்.
ரெண்டு பக்கம் மாற்றி பாய்க்கலாம். அதை விட ஸ்ப்ரிங் மெட்ரஸ் இருக்குது இதுல. இப்போ நீங்க ஒரு சோலார் ஃபிட் பண்ண போறீங்கன்னு சொன்னா இதன் மூலம் வந்து நீங்க உங்களோட கரண்ட் பில்லையும் வந்து ஜீரோ ஆக்கி நீங்கள் ஒரு வருமானத்தையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும்.
அழகா இருக்கு, பார்க்கவே ஒரு ரிச் லுக்கா இருக்கு.
ஒரு ரூம் செட்டுக்குரிய அவ்வளோ கொடுக்குறோம் ஒரு பண்டல் ஆஃபரை. இந்த ரெசின் டேபிள் உண்டு, ரெசின் டேபிளுக்குரிய ஸ்டூல் உண்டு. மற்றது வந்து 2 டோர் கபர்ட், ரெண்டு கதவு இருக்கிற கபர்ட் வந்து பெட்டும் கட்டிலும் வந்து நாங்கள் வந்து 1,60,000 ரூபாய் கொடுப்போம்.
நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் கேக்கு அமைந்திருக்க Pannai Singer ஷோரூம் இந்த பார்த்தீங்கன்னா நிறைய விசேட விலைக்கழிவு இருக்கு.
எங்களோட பிராஞ்சால வந்து பண்ண சிங்கரால வந்து இப்போ வந்து ஃபர்னிச்சர்ஸ் மற்ற எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் மேலே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டுருக்குறோம். இதில் வந்து ஃபர்னிச்சர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 வீதத்துலேருந்து 60% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கிறோம். இது வந்து இந்த மாதம் வரைக்கும், இந்த மாதம் 31ஆம் தேதி வரைக்குமான ஆஃபராக தான் செய்து கொண்டிருக்கிறோம். பண்ணை சிங்கரிடம் மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.
அதுக்கு அந்த பண்ணை சிங்கர் ஷோரூம் எங்க இருக்குன்னு சொன்னா கேகே வீதியில் அவங்க எல்லாருக்குமே தபால் நிலையம் தெரியும். அந்த தபால் நிலையத்துல இருந்து ஒரு 30 மீட்டர் உள்ள வந்து இருக்கு. அது மாதிரி அது 30 மீட்டர் உள்ள வந்தீங்கன்னா இந்த பண்ணை சிங்கர் ஷோரூம் இருக்கு.
இதுல பாத்தீங்கன்னா அழகான சோஃபா செட் இருக்கு. தமிழ் விலை என்ன? 1 லட்சத்தி
இது வந்து 2,20,000 ரூபாய்.
ஓகே
டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 1,65,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே வித் எல் ஷேப் வித் இதோடைய டேபிளோடைய.
இது வந்து எல் ஷேப் கோர்னர் சோஃபான்னு சொல்கிறோம். ஓ, டேபிளோடுன்னு சொன்னால் 2 லட்சம் ரூபாய் வரும்.
ரைட். அது மாதிரி இங்காலையும் ஒரு சோஃபா செட் இருக்கு. இது அதே மாதிரி லெதர்.
இதுவும் வந்து அந்த நீங்கள் கீழே பார்த்த மாதிரி இது வந்து லெதர் தான், ஃபுல் லெதர்.
ஓகே
இது வந்து 5 பேர் இருக்கிற வந்து இது வந்து 1,45,000 ரூபாய் நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம் 1,19,000 ரூபாய்க்கு.
ஓகே சரி சரி
இது வந்து கிட்டத்தட்ட 7 பேருக்கிட்ட இருக்கலாம். இதில்
ஓகே
7 பேருக்கிட்ட இருக்கலாம். இது வந்து பிலோவும் வந்து இதோட ஃப்ரீயாக கொடுப்போம். இந்த பிலோ வந்து ஃப்ரீயாக வரும்.
ஆ ரைட்டு
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது. ப்ரௌன் இருக்குது, பட்டை கலர் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, ப்ளூ கலர் இருக்குது, ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது.
சரி சரி.
இதுவும் வந்து ஸ்டூல் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம். 1,80,000 ரூபாய் வரும் இது ஸ்டூலோட.
இதுக்கும் ஏதாவது வாரண்டி இருக்கா?
இது ஓ, இதுக்கு வந்து குஷனுக்கு வந்து 1 இயர் வரும், பழையக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி வரும் உங்களுக்கு.
துணிக்கு? சரி சரி
சர்வீஸ் வந்து வீட்டையே வந்து பார்ப்பாங்க.
Right right.
இப்போ எங்கள்கிட்ட வேறு இடத்துல இருந்து கொண்டு போகணுமென்ற அவசியம் இல்லை. கால் பண்ணி சொன்னால் சரி, கால்லையே சர்வீஸை முடிச்சு கொள்ளலாம்.
இங்கே வந்து சரி சரி ஆ ரைட் ரைட். அது மாதிரி இங்கே ஒரு செட் இருக்கு. இது என்ன மாதிரி
இது வந்து இதுக்கு வந்து offer கொடுக்குறோம்.
ப்ரைஸ்?
25% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆ
25 டிஸ்கவுண்ட் கழிச்சு இது வந்து 88,800 ரூபாய் கொடுக்குறோம். மற்ற அங்காலையும் இருக்குது. இது வந்து 70,500 ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ
மற்ற அந்த அதில் இருக்குது. இது வந்து 68,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே
இது வந்து 25 டிஸ்கவுண்ட் கழிச்சு 68,000 ரூபாய் கொடுக்குறோம்.
ரைட்.
எல்லாமே வந்து 1 இயரும் 3 இயர்ஸ் பழையக்கு வந்து 3 வருஷம் வாரண்டி கொடுப்போம்.
ம் சொல்லப்போனால் அந்த வெள்ளை பெயிண்ட் உள்ள வீட்டில் வந்து இது வந்து தனி அழகா இருக்கும் இல்லையா?
கூடுதலாக இப்போ மூவிங் ஆன கலர் ஆஷ் இதுகள் தான்.
இது அந்த
ஏன்டா கூட எல்லாம் வந்து இப்போ ஆஷ் கலர் தான் இதாக வெள்ளை இதுக்கு.
வெள்ளை இதாக அடிக்கிற கூட பார்த்தீங்கன்னா ரிபிள் மெத்த மெத்த இது என்ன மாதிரி?
இது கட்டில் மெத்தி எல்லாம் சேர்த்து வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து 70,000 ரூபா கொடுப்போம்.
சரி சரி,
டிஸ்கவுண்ட் பண்ணி 70,000 ரூபா கொடுக்குறோம் இந்த மெட்ரஸ் எல்லாம் சேர்த்து.
ஓகே.
நாங்கள் வந்து இந்த மாதத்துக்கு ஒரு பண்டல் offer வந்து செய்கிறோம். இது வந்து அண்ணா வந்து நாங்கள் வந்து ரெசின் டேபிள் உண்டு, ஒரு ரூம் செட்டுக்குரிய அவ்வளோ கொடுக்குறோம் ஒரு பண்டல் ஆஃபரை. இந்த ரெசின் டேபிள் உண்டு, ரெசின் டேபிளுக்குரிய ஸ்டூல் உண்டு, இந்த ஸ்டூல் உண்டு. மற்றது வந்து 2 டோர் கபர்ட், ரெண்டு கதவு இருக்கிற கபர்ட் வந்து இந்த பெட்டும் கட்டிலும் வந்து நாங்கள் வந்து 1,60,000 ரூபாய் கொடுக்குறோம். ஃபிட்டிங் சார்ஜ் எல்லாமே ஃப்ரீ தான். இப்போ ரூமுக்கு வந்து ஒரே கலரில் ஃபிட் பண்ணிவிடுவோம். இப்போ இந்த கலர்லேயே வரும் அப்படியே கபர்ட். ஃபுல் ரூம் செட் ஃபுல்லாக ரெசின் டேபிள்லேருந்து எல்லாம் வந்து ஒரே கலர்லேயே இதே கலர்லேயே அப்படியே உங்களுக்கு வந்து ஃபிட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும். 1,60,000 ரூபாய்.
சொல்ல போனால் இது வந்து உண்மையிலே நல்ல offer இல்லை. இது வந்து டபுள் பெட் தானே?
ஓ, டபுள்
டபுள் பெட் இந்த அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள் மூணுமே வந்து 1,60,000 ரூபா. சொல்ல போனால் நல்ல நல்ல offer.
1,06,000.
மற்ற பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் தனியாக எவ்வளவு?
தனியாக வந்து போகுது நார்மலாக 29,000 ரூபாய் போகுது.
பார்த்தீங்கன்னா கூடுதலாக பொம்பளை பிள்ளை கூடுதலாக வலிக்கிறதுக்கு டைம் ஆகும் கூட. ரெண்டு மேக்கப் பண்ணால் கால் நோவும். நீங்கள் வடிவா இதை இருந்து மேக்கப் பண்ணலாம். இந்த விலை வந்து 28,000 ரூபா.
இது வந்து 28,000 ரூபாய்.
உண்மையில இந்த இருந்து மேக்கப் பண்ணதுக்கு நல்ல இது.
இதுக்கு ஒரு ரோ எருமண்டு கொடுக்குறோம்.
ஓ, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான டைனிங் டேபிள்.
ரோ எருமண்டு வரும் இதில்.
அதாவது 6 பேர் சாப்பிடலாம். இந்த ப்ரைஸ் வந்து 99,500 ரூபா. நல்ல இதாக இருக்குது. என்ன மரம் தம்பி தெரியுமா? என்ன மரம் தெரியுமா?
இது மாவேன் மாவேன்
மககனியா? ஓகே ஓகே. இந்த மாதிரி இங்கே கிளாஸ்ல இருக்கு. இது ஒரு கூடுதலாக 4 அல்லது இருந்து சாப்பிடலாம்.
4 பேர் இருக்கலாம், 6 பேரும் யூஸ் பண்ணலாம்.
ம்,
இது வந்து 70,000 ரூபாய் கொடுக்குறோம். இது
ஓகே ஓகே. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் அழகா இருக்கு, பார்க்கவே ஒரு ரிச் லுக்காக இருக்கு. ப்ரைஸ் வந்து எவ்வளவு?
50,000 ரூபாய் கொடுக்குறோம்.
50,000 ரூபா. பார்க்கலாம், ரிச் லுக்காக இருக்கு. 50,000 ரூபாய்க்கு இந்த லுக் வேறு லெவலில் இருக்கு இல்லையா? என்ன இது பூட் பிளே உடனே?
இது வந்து பிளேவுட்.
Okay okay,
எல்லா இதுக்குமே எங்களோட ரூம் செட் வந்து அப்படியே வரும். ரூம் செட் ஆகி செட் பண்ணி கொடுப்போம்.
சரி சரி. அப்போ இதுலேயும் வந்து அலுமாரிகள் இருக்கு. இது வந்து கூடுதலாக
இது வந்து 50% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
50 டிஸ்கவுண்ட்.
50 டிஸ்கவுண்ட் கொடுத்து 38,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
ரைட். உண்மையிலேயே தலைவர்களுக்கு 50 டிஸ்கவுண்ட்ன்றது பெரிய இது. பார்த்தீங்கன்னா நிறைய விதமான டபுள் பெட் இருக்கு. இந்த பெட் என்ன விலை? டபுள் பெட் பெட்டும் பெட் மெத்தையோட
இது வந்து 58,000 ரூபாய் கொடுப்போம். இந்த பெட் இதெல்லாம் மெத்தையெல்லாம் சேர்த்தான்னு சொன்னால் 80,000 ரூபாய் வரும். சைஸ் வந்து இது வந்து 78 ரிபிள் மெட் வந்து இது ஓ ரிபிளுக்குரியது.
ட்ரிபிளுக்கு என்ன? ஓகே
மற்ற வந்து மெட்ரஸும் வந்து தனியாக எடுக்கலாம். எங்கள்கிட்ட வந்து ஒரு சைஸ்லேயே இருக்குது. சிங்கிள்லேருந்து எல்லா சைஸுக்கும் இருக்குது மெட்ரஸ்.
ஓகே.
மெட்ரஸ் வந்து இது வந்து கூல் ஃபோம் மெட்ரஸ். இது வந்து 28,000 ரூபாய்க்கு எடுக்கலாம்.
இது அந்த டபுள் இது நான் சொல்லுவாங்க.
ஓ, கூல் ஃபோம்னு சொல்லி சொல்கிறேன்.
ரைட்டு, ஓகே, மாற்றி பார்க்கலாம்.
ரெண்டு பக்கம் மாற்றி பாய்க்கலாம். அதை விட ஸ்ப்ரிங் மெட்ரஸ் இருக்குது. இதில் ஸ்ப்ரிங் மெட்ரஸ்ன்னு சொன்னால் இது வந்து நார்மலாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 45,000லேருந்து இருக்குது.
ஆ, ஓ,
இது வந்து 10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். 10 Years warranty.
Right right right. ஆ,
10 இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். மற்ற பெட் தனியாக பெட்டும் எடுக்கலாம், மெட்ரஸையும் தனியாக எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. குறிப்பாக சொல்ல போனால் இங்கே உள்ள எல்லா தளவாட பொருட்களுக்குமே வந்து 50% வரை வந்து விசேட விலைக்கழிவு இருக்கு.
ஓ, ஏசியும் இருக்கு. ஏசி வந்து நார்மலாக வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இப்போ ஒரு ஹோல் ரூம் அதுகளுக்கு ஏற்ற மாதிரி விலை வித்தியாசப்படும். இப்போ நார்மலாக ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 2 லட்சத்துலேருந்தே இருக்குது ஏசின்ற விலை வந்து. இன்டோர் வந்து 1 இயர் வாரண்டியும் அவுட்டோர் வந்து 5 இயர்ஸ் வாரண்டியும் கொடுக்குறோம். அதோட வந்து 3 சர்வீஸ் வந்து ஃப்ரீ கொடுக்குறோம். இன்ஸ்டாலேஷன் வந்து ஃப்ரீயாகவே செய்வோம். இன்ஸ்டாலேஷன் எல்லாம் ஃப்ரீ, டெலிவரி ஃப்ரீ, ஃபுல்லாகவே எல்லாம் ஃப்ரீயாக செய்து கொடுப்போம்.
பார்த்தீங்கன்னா உங்களுடைய பார்த்துட்டாக்கள் சாமான் போடணும்னு சொன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் இலக்கங்கள் ஏதாவது இருக்கா இல்லாட்டி?
ஓ, எங்கள்கிட்ட வந்து கண்டாக்ட் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது எங்கள்கிட்ட, அது மூலமாயும் செய்யலாம்.
ஓகே சொல்லுங்க. ஓகே சொல்லுங்க.
எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து Pannai Branch Singer, அதை டைப் பண்ணி நீங்கள் அந்த ஐடி மூலமும் நீங்கள் வந்து கண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட வாட்ஸ்அப் இலக்கம் இருக்குது 0777 30 50 34. அதை விட இன்னும் ஒரு நம்பர் இருக்குது 076 79 78 387. அதை விட எங்களோட ஆஃபீஸ் நார்மல் நம்பர் இருக்குது 021 221 92 91. இந்த நம்பர் மூலம் வந்து நீங்கள் என்ன டீட்டெயில் தேவை வேண்டாலும் நீங்கள் எங்களை கண்டாக்ட் பண்ணி கதைக்கலாம். டெலிவரி சம்மந்தமாக வேண்டாலும் கதைக்கலாம். எல்லா இதுவும் ப்ராடக்ட் ஆர்டர் வந்து நீங்கள் ஓவர் the கோல்லையும் செய்யலாம். மற்ற வந்து மாதாந்த தவணை அடிப்படையிலையும் வந்து Pannai Branch Singerகிட்ட வந்து குறைஞ்ச முற்பணத்தோட வந்து நீங்கள் குறைஞ்ச முற்பணத்தோடையே பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா இந்த சிங்க ஷோரூமில் வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான இலத்திரனியல் பொருட்கள், தளபாட பொருட்கள், சமையலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இருக்கு. இப்போ சொல்ல போனால் furniture, அதாவது தளபாட பொருட்களுக்கு வந்து 50% வரை விலைக்கழிவு இருக்குது. மற்ற பொருட்களுக்கு வந்து 10 முதல் 40% வரை விலைக்கழிவு இருக்குது.
40 தான்.
இதை விட உங்கள்கிட்ட வேறு என்ன பொருட்கள் இருக்குது?
வேற வந்து எங்கள்கிட்ட சோலார் சிஸ்டம் இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதை வந்து சோலார், அதாவது சூரிய சக்தியில இயங்கக்கூடிய இது மட்டும் செஞ்சு கொண்டிருக்கலாம். எப்படி சொல்லுவாங்க?
இது வந்து நார்மலாக எங்கள்கிட்ட வந்து ஸ்டார்டிங் வந்து 1 கிலோ வேட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஒரு கிலோ பால் சொன்னோம்னா 100 யூனிட் இருக்கா?
100 யூனிட். இப்போ நார்மலாக இதில் வந்து இருக்கு டீட்டெயில் ஃபுல்லாக.
ஓகே ஓகே
இப்போ நார்மலாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இதில் வந்து 1 கிலோ வேட்ஸ், 3 கிலோ வேட்ஸ், 5 kilo watts அப்படி இருக்கு.
ஓகே.
இதில் வந்து நார்மலாக உங்களுக்கு வந்து என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு சோலார் ஃபிட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் இதன் மூலம் வந்து நீங்கள் உங்களோட கரண்டையும் வந்து கரண்ட் பில்லையும் வந்து ஜீரோ ஆக்கி நீங்கள் ஒரு வருமானத்தையும் வந்து பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ
இது வந்து என்ன இது நாங்கள் சோலார்ல பவர் எடுத்து சிபிக்கு கொடுக்குறதா இல்லை
சிபிக்கு கொடுக்குறது அந்த சிஸ்டம் தான். சிபி வந்து உங்களுக்கு அந்த நீங்க பாவிக்கிற அளவுக்கு மேலதிகமான இதுகளுக்கு வந்து சிபியால வந்து பேமெண்ட் உங்களுக்கு வரும்.
யூனிட்டுக்கு? அதாவது நாங்கள் வந்து 100 யூனிட் பாய்ச்ச வேண்டாம், இதுல இது மூலமாக 120 வந்தா
இதுல வந்து இப்போ 120 ஜெனரேட் ஆகுதுன்னு சொன்னா நீங்க ஒரு 50 யூனிட் பாவிச்சா அந்த 70 யூனிட்டுக்கு வந்து சிபி வந்து உங்களுக்கு பே பண்ணும்.
அந்த ரைட் ஓகே
இதுல உங்களோட கரண்ட் பில்லும் வந்து ஜீரோ ஆகும். மற்றது வந்து உங்களோட வருமானம் வந்து நீங்க இதுல பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. இது சம்பந்தமா தொடர்பு வேண்டாம்.
தொடர்பு கொள்கிறோன்னு சொன்னால் 0777 30 50 34 என்ற நம்பருக்கு கண்டாக்ட் பண்ணி நீங்கள் இது சம்மந்தமான டீட்டெயிலை வந்து எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ள முடியும்.
இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வேண்டாம் உங்களுக்கு தளவாட பொருட்கள், இலத்திரனியல் பொருட்கள், வீட்டு சாதன பொருட்கள், அதோட இப்போ பார்த்தீங்கன்னா சோலார் பற்றியும் காட்டியிருப்பேன். இந்த தமிழ் எல்லாத்தையுமே வந்து சுற்றி எல்லாத்தையும் காட்டியிருப்பேன். மிக்க நன்றி.
நன்றி அண்ணா.
ஓகே.
20லேருந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுத்து வந்துருக்குறோம். இது வந்து full automatic washing machine.
Okay.
மற்றது வந்து இதுக்கு வந்து நாங்கள் கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறோம். வந்து நார்மல் ப்ரைஸ் 1,03,000லேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். 86,500 ரூபாய் கொடுக்குறோம்.
500.
இது வந்து எண்ணெயே தேவையில்லை. நீங்கள் சிக்கன் ஃப்ரை பண்ணுற மற்ற பொட்டாட்டோ சிப்ஸ் செய்கிற அதுக்கு வந்து எண்ணெய் தேவை. இந்த மாதம் வந்து இன்ட்ரடியூஸ் ஆன ப்ரைஸ் 2024 model.
Okay
இது வந்து 12 GB ரேமோட வருது.
okay okay.
display வந்து curve display.
Main camera எத்தனை MP?
Main camera வந்து 108 MB camera வரும். ஃப்ரண்ட் கேமரா வந்து 50 MB வரும்.
வாவ், அதான் அந்த குவாலிட்டி. ஓகே ஓகே.
ஃபுல்லாக வந்து ஸ்டைலிஷ் பொடி. ஃபுல் சார்ஜுக்கு வந்து 70 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஓகே ஓகே. இந்த காலத்தில் இந்த மிஷின் தான் ஃபேமஸ் என்ன?
ஓ, முந்தியிலேருந்து இதானே ஃபுல்லாக டச் தான்.
அதுக்கான ஓகே ஓகே.
இது வந்து ஸ்டடீஸ் இதுகளுக்கு போகுது.
என்ன குட்டி பிடிச்சி உண்டு நல்லா இருக்கு. ஆறு விலை குறைஞ்ச washing machine என்ன இருக்கு?
இந்த 65 கொடுக்குறோம். 7 லட்சம் ரூபா ப்ரைஸ். இது இந்த நார்மல் ப்ரைஸ். நாங்கள் பெஸ்ட் டிஸ்கவுண்ட் போட்டு கொடுக்குறோம். 5,30,000 ரூபா கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
பாக்ஸ் இருக்குண்ணா.
எல்லாம் தனித்தனியாக செப்பரேட் செப்பரேட்டாக பாக்ஸ் வரும்.
ம் ம். உங்கள்கிட்ட உள்ள விலை குறைஞ்ச மொபைல் என்ன இருக்கு?
பண்ணை சிங்கரிடம் மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்டை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்.